ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா, கடையில் விற்கக்கூடிய மேகி பாக்கெட் வச்சு சீஸ் மேகி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சு பாத்திரம் சூடானதுக்கப்புறம் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சூடானதுக்கப்புறம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மேகி பாக்கெட்டில் வரக்கூடிய மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 பாக்கெட் எடுத்திருக்கேன். அந்த 3 பாக்கெட்டோட மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மேகியை உடச்சி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்துட்டு வேகிறதுக்கான தேவைக்கேற்ப தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வெந்து வரட்டும். இப்போ ஒரு பவுலில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மேகி வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ முட்டை கலவையை இது மேலே இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே வந்து சீஸ் தூவி எடுத்துக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை ஸ்லிம்மாக வச்சு வெந்து வரட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈஸி ரெசிபி. இது டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.